சிவபிரகாசம் பிள்ளை மனதின் சொரூபத்தை விசாரித்தறியும் மார்க்கம் என்ன என்று பகவானிடம் கேட்டார். மகரிஷி அதற்கு, இந்த தேகத்தில் நான் என்று கிளம்புவதெதுவோ அஃபே மனமாம். நான் என்கிற நினைவு தேகத்தில் முதலில் எந்த விடத்தில் தோன்றுகிறதென்று விசாரித்தால் ஹிருதயத்திலென்று தெரிய வரும். அதுவே மனதின் பிறப்பிடம். நான் நான் என்று கருதி கொண்டிருந்தாலும் கூட அவ்விடத்திற்கொண்டு போய் விட்டுவிடும். மனதில் தோன்றும் நினைவுகளெல்லாவற்றிற்கும் நான் என்னும் நினைவே முதல் நினைவு. இது எழுந்த பிறகே ஏனைய நினைவுகள் எழுகின்றன. தன்மை தோன்றிய பிறகே முன்னிலை படர்க்கைகள் தோன்றுகின்றன. தன்மையின்றி முன்னிலை படர்க்கைகள் தோன்றாது. அப்படி என்றால் மனம் எப்படி அடங்கும்? மகரிஷி அதற்கு, நான் யாரென்னும் விசாரணையினாலேயே மனமடங்கும். நான் யாரென்னும் நினைவு மற்ற நினைவுகளையெல்லாம் அழித்து பிணஞ்சுடு தடிபோல் முடிவில் தானுமழியும். பிறகு சொரூப தரிசனம் உண்டாகும் என்றார். நான் யாரென்கிற நினைவை சதா காலமும் பிடிக்கும் உபாயம் பற்றி கூறுங்கள். பிற எண்ணங்கள் எழுந்தால் அவற்றை பூர்த்தி பண்ணுவதற்கு எத்தனியாமல் அவையாருக்கு உண்டாயின என்று விசாரிக்க வேண்டும். எத்தனை எண்ணங்கள் எழுனுமென்ன, ஜாக்கிரதையாய் ஒவ்வொரு எண்ணமும் கிளம்பும் போதே இது யாருக்குண்டாயிற்று என்று விசாரித்தால் எனக்கு என்று தோன்றும். நான் யார் என்று விசாரித்தால் மனம் தன் பிறப்பிடத்திற்கு திரும்பிவிடும். எழுந்த எண்ணமும் அடங்கிவிடும். இப்படி பழக பழக மனதிற்கு தன் பிறப்பிடத்தில் தங்கி நிற்கும் சக்தி அதிகரிக்கின்றது. சூக்ஷ்மமான மனம் மூளை இந்திரியங்கள் வாயிலாய் வெளிப்படும்போது ஸ்தூலமான நாம ரூபங்கள் தோன்றுகின்றன. ஹிருதயத்தில் தங்கும்போது நாம ரூபங்கள் மறைகின்றன. மனத்தை வெளிவிடாமல் ஹிருதயத்தில் வைத்துக் கொண்டிருப்பதற்குத்தான் அகமுகம் அல்லது அந்தர்முகம் என்று பெயர். ஹிருதயத்திலிருந்து வெளியிடுவதற்குத்தான் பகிர்முகம் என்று பெயர். இவ்விதமாக மனம் ஹிருதயத்தில் தங்கவே எல்லா நினைவுகளுக்கும் மூலமான நான் என்பது போய் எப்பொழுதுமுள்ள தான் மாத்திரம் விளங்கும். எதைச் செய்தாலும் நான் என்கிற அகங்காரமற்றுச் செய்ய வேண்டும். அப்படிச் செய்தால் எல்லாம் சிவ ஸ்வரூபமாய்த் தோன்றும்.